ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு புதுசாக ஒரு கவர் வாங்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன விஷயம். நான் வந்து ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணேன். அதாவது என்னதுன்னா, எங்கள் அப்பா வந்து லைட்ரு, அதாவது பத்திரம், அடுத்து தேவை ஒவ்வொரு பத்திரம் எழுதுறதா இருக்கட்டும், கம்ப்ளைண்ட் எழுதுறதா இருக்கட்டும், எழுதி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற விஷயம் நான் பண்ணிகிட்டு இருந்தவர். இப்போ ஆள் இல்லை, ஓகேவா? இப்போ அந்த வேலையை நான் பண்ணலாங்கிறதுக்காக ஆன்லைனில் ஒரு இதை ஆர்டர் பண்ணேன். என்னதுன்னா புக்கு, ஒயிட் பேப்பர். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்கன்னு. இனிமேல் நானும் கம்ப்ளைண்ட் அண்டு பத்திரம் எல்லாம் எனக்கும் எழுதணும்னு ஆசை. ஆனால் நான் இன்னும் எந்த கட்சியிலையும் சேராமல் இப்போ தான் ஒரு கட்சியில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகே, பார்த்தீங்களா, ஒரு வழியாக அதை பிரித்தாச்சு. ம் வாவ், பார்த்தீங்கன்னா இதுதான் பேப்பர். ஓகே, அடுத்து தேவையானதை நம்ம நல்ல பேப்பராக பார்த்து எழுதி வச்சுக்கலாம். கெட்டியான பேப்பர். ம் ஓகேவா? இதை நான் இன்னிலேருந்து.